ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கர்த்தரும் இரட்சகருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய ராஜ்யத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் நான் செலுத்துகிறேன். இப்பொழுதும் கூட உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒரு திருவசனத்தை உங்களிடத்தில் நான் சொல்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்னவென்று சொன்னால், இந்த ஆண்டிலே கர்த்தர் எனக்கு கொடுத்ததான இந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி நான் மிக வாஞ்சையோடு இருக்கிறேன். ஆமென். நீதிமொழிகளின் புஸ்தகம் 21வது அதிகாரம் 31வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். குதிரையோ யுத்த நாட்களுக்கு ஆயத்தமாகுமாம், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தினுடைய அர்த்தத்தை எப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடந்த ஆண்டு முழுவதுமாய் நீங்கள் பிரயாசப்பட்டிருப்பீர்கள். அந்த பிரயாசத்தினுடைய பலனை அடையாமல் இருந்திருப்பீர்கள். அதற்கு காரணம் ஏதோ ஒரு தடை, அந்த தடை அந்த ஜெயத்தை கொண்டு வராமல் இருந்திருக்கிறது. இன்றைக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் அந்த தடையை எல்லாம் உடைத்து போட்டு இந்த ஆண்டிலே அதை நிறைவேற்றுவார். ஆமேன்.